Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் ஆய்வாளர், சமூக ஆய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் உங்கள் umapathy தமிழன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா. வணக்கம்
சார். இப்போ admk அலைன்ஸ்ல ஒவ்வொரு நாளும் புது புது விதமான திருப்பங்கள் வந்துகிட்டு இருக்கு. அது மாதிரி எடப்பாடி சொல்லிட்டாரு ttv யை சேர்த்துக்க மாட்டேன்னு, ttv சொல்லிட்டாரு எடப்பாடியை முதலமைச்சராக கொண்ட தேசிய ஜனநாயக கூட்டணியில் ஒருபோதும் நான் இருக்க மாட்டேன், யார் இந்த எடப்பாடி, இவர் அழிக்கிறதுக்கு தான் நான் கட்சியை ஆரம்பிச்சேன்னு அவர் சொல்லிட்டாரு. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா annamalai வந்து தினகரன் வந்து ஆதரிச்சு பேசிக்கிட்டு இருந்தார். தினகரன் ops சேர்த்துக்கிட்டா என்ன அப்படிங்கிற மாதிரி அவர் பேசிக்கிட்டு இருந்தார். அப்புறம் நயினார் நாகேந்திரனை ttv திட்டுறாரு, இவரால் தான் நாங்கள் கூட்டணியிலேருந்து விலகுறோம், ops விளக்குனதே அவர் தான் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில் ttv யை இது இபிஎஸ்ஸை வந்து ttv இவர் ஆதரிக்கிறார், nainar nagendran வந்து ஆதரிக்கிறாரு, போய் பார்த்து பேசுறாரு. திடீர்னு பார்த்தா பாஜக மீட்டிங்லேயே annamalai கொஞ்ச நாளாக காணோம், பார்த்தா அவர் வந்து போய் ttv யை சந்திக்கிறார். என்ன நடக்குது? இவர் ஒதுக்குனால இவர் ஆதரிக்கிறாரு. ஒரே கட்சியிலே ரெண்டு group, Nainar E P S, Annamalai T T V. இவங்க அவங்கள ஏத்துக்க மாட்டாங்க, ஆனா இவங்க அவங்களோட இருப்பாங்க. இது என்ன சார், இது என்ன நடக்குது?
புலி ஆடு புல்லுக்கட்டு கதை கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமா, அது ஒரு ஒரு ஆத்தை கடக்கணுங்கிற மாதிரி ஏதோ ஒன்று சொல்லுவாங்க.
மதுரையில் கதை தெரியுமா தெரியாதா உங்களுக்கு?
கேட்டிருக்கேன் கேட்டிருக்கேன்.
ஆற்றை கடக்கணும். ஒருத்தன் புளியும் ஒரு கையில் பிடிச்சிருக்கான், இன்னொரு கையில் ஆடை வச்சுருக்கான், தலையில் புல்லுக்கட்டு வச்சுருக்கான். ஓனர் வந்தான், புலிக்கு ஓனர் வந்தான், யார் புல்லுக்கட்டுக்கு ஓனர் வேணா, ஆட்டுக்கு ஓனர் வேணா.
ஆட்டுக்கு
படகுலேருந்து அக்கறைக்கு போகணும். அந்த படகுல ரெண்டு தான் கொண்டு போகணும். ஒன்று புளியும் ஆடையும் கொண்டு போகலாம், இல்லை புல்லுக்கட்டையும் புளியும் கொண்டு போகலாம். இப்படி தான் கொண்டு போக முடியும். சரி, இப்போ வந்து ஆடையும் புல்லுக்கட்டையும் கொண்டு போய் அங்கே வச்சுட்டு வந்தோம்னா ஆடு புல்லுக்கட்டை தின்றும். சரி, இது இப்போ இதை ஒன்று தான் கொண்டு போக முடியும். ஆடை கொண்டு போனோம்னா அங்கே போய் விட்டு வர்றோம். அடுத்து என்னத்தை கொண்டு போவீங்க? புளியை கொண்டு போய் அங்கே இறக்கி விட்டோம்னா புளி ஆட்டை தின்றும்.
அது ஆட்டு தின்றோம், ஆட்டு தின்றோம்.
சரி, புல்லுக்கட்டை கொண்டு போனீங்கன்னா ஆடு புல்லுக்கட்டை தின்றும். புரியுதா உங்களுக்கு? இப்படி சிக்கலான சூழ்நிலையில் ஒருத்தர் தான் ஏற்ற முடியும். ஒன்று ஆடை ஏற்றலாம், இல்லை புல்லுக்கட்டை ஏற்றலாம், இல்லை புளியை ஏற்றலாம். அப்படின்ற நிலமையில அவன் என்ன செஞ்சான்றது தான் அந்த கதை. அதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் புளி ஆடு புல்லுக்கட்டை எப்படி அந்த ஆத்தங்கரைக்கு அந்த ஓனர் கொண்டு போனான், டுபாகூர் ஓனர்ன்றது தான் கதை. இந்த கதையில் டுபாகூர் ஓனர் யாருன்னா bjp. புலின்றது இபிஎஸ், புல்லுக்கட்டுன்றது ops, ஆடுன்றது தினகரன்.
இது எப்படி கரை சேர்த்தாங்கன்றது தான் அந்த கதை வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில். அதுக்கு முன்னாடி இந்த கதையை நம்ம சொல்லிடுவோம். அப்போ இப்படி ஒரு சிக்கல் இருக்குது. புளியை கொண்டு போனோம்னா ஆடு புல்லுக்கட்டை தின்றும், புல்லுக்கட்டை கொண்டு போனால் புளியை இப்போ ஆட்டை தின்றும், ஆட்டை கொண்டு போனோம்னா விட்டுறணும். ஆட்டை கொண்டு போயிட்டு திருப்பி என்னத்தை கொண்டு போவீங்க? புளியோ புல்லுக்கட்டையோ தானே கொண்டு போகணும்.
ஆமாம், எதை கொண்டு போய் விட்டாலும் எதோ ஒன்று பலியாயிரும்.
அப்போ புல்லுக்கட்டை கொண்டு போனால் திருப்பி தின்றும், விட்டுட்டு போனாலும் பஞ்சாயத்து. இப்படின்னு ஒரு சிக்கலான பஞ்சாயத்து இருக்கும்போது அதை எப்படி தீத்தான்றது தான் பிரச்சனை. ஏன்னா முதல்ல வந்து ஆட்டை கொண்டு போவான், ஏன்னா புளியும் புல்லு சாப்பிடாது.
ஏன்னா புளியும் புல்லும் சாப்பிடாது.
அடுத்து என்ன பண்ணுவான்னா புல்லுக்கட்டை கொண்டு போய் அங்கே வச்சுட்டு திருப்பி ஆட்டை கூப்பிட்டு வருவான். ஆட்டை இங்கே இறக்கி விட்டு திருப்பி புளியை ஏற்றி கொண்டு போய் அங்கே விட்டுருவான்.
ஓ, திருப்பி ஆட்டை கொண்டு வந்துருவாப்புல, புல்லு இது ஆட்டை கொண்டு வந்துருவாப்புல. ஆ,
ஆமாம், புரியுதா? முதல்ல ஆடை கொண்டு போகிறாப்புல, அப்போ புலி வந்து புல்லுக்கட்டை திங்காது. இதுதான் கதை. புலி புல்லுக்கட்டை திங்காது. அப்போ ஆடை கொண்டு போய் விட்டுட்டு திருப்பி வர்றான். வந்து புல்லுக்கட்டை கொண்டு போய் அங்கே வச்சுட்டு ஆட்டை திருப்பி ஏற்றிட்டு வந்துடுறான். ஏற்றிட்டு வந்துட்டு திருப்பி புளியை ஏற்றி கொண்டு போய் விட்டுட்டு திருப்பி வேற ஆளாக வந்து, ஏன்னா புளி அங்கே புல்லுக்கட்டை திங்காது, திருப்பி ஆட்டை கூப்பிட்டு போய் மூணையும் கூப்பிட்டு போயிடுறான். புரியுது அந்த கதை? இதுதான் இன்னைக்கு வந்து பாஜக ஆடக்கூடிய ஆட்டமாக இருக்குது. புளி ஆடு புல்லுக்கட்டை. ஆடு நீங்கள் கூட தான் ஓனர் ஒரே ஆள் தான், புல்லுக்கட்டுக்கும் ஓனர் ஒரே ஆள் தான், புலிக்கும் ஓனர் ஒரே ஆள் தான், ஓனர் தான். ஆனால் இந்த மூணையும் வந்து மெண்டலாக்கி விட்டு புளியை ஆட்டையும் திங்க விடாமல் ஆடை புல்லுக்கட்டும் திங்க விடாமல் பண்ணுறது யார்? முதலாளி.
bjp தான். ம்.
நான் bjp ன்னு சொல்லலை, இது வந்து சொல்கிறேன், நீங்கள் தான் சொல்லியிருக்கீங்க, நான் பொறுப்பேற்றுக்க முடியாது. ஓனர் ஒரே ஆள், இந்த மூணுக்குமே புளியாடு புல்லுக்கட்டுக்கும் ஓனர் ஒரே ஆள். அப்போ உங்களுக்கு தெரியுது bjp ன்னு நீங்கள் சொல்கிறீங்க. இதை தான் காய் நகர்த்திட்டு இருக்காங்க. ஆடை கொண்டு போய் யார்கிட்ட விடுறது? இபிஎஸ்ட்டை விடுறது. அப்புறம் இபிஎஸ்ஸை கொண்டு வந்து இங்கே வச்சுக்கிட்டு புளியை கொண்டு போய் தினகரன்ட்ட கோர்த்து விடுறது. திருப்பி இந்த மாதிரி annamalai யை வச்சு ரெண்டு பேர்கிட்ட பேசுறது. annamalai யார்? bjp உறுப்பினர். nainar nagendran யார்? bjp தலைவர். இவர் யார்கிட்ட பேசுகிறாரு? அவர் யார்கிட்ட பேசுகிறாரோ அவரோட தலைகீழாக நின்னாலும் அவங்க எங்கள் விரோதி தான் சொல்கிற ஒரு ஆள்கிட்ட இவர் போய் பேசுகிறார். இவர் யார்கிட்ட பேசுகிறாரு? annamalai யார்கிட்ட பேசுகிறாரோ அவருக்கு விரோதியான இபிஎஸ்ட்ட பேசுகிறாரு. அப்போ கேட்கும்போது என்ன சொல்லுவாங்க? புளியாடு புல்லுக்கட்டு கதையில் இபிஎஸ் கேட்டாங்க, ஏங்க என்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க, நான் தான் முதல்வர்ன்றீங்க, கடைசியில் இருந்தால் annamalai போய் அவர்கிட்ட போய் பேசுகிறோன்னே இவர் என்ன சொல்லுவார்? யார்? நைனா என்ன சொல்லுவார்னா, நைனார்னு நம்ம சொல்ல முடியாது, ஏன்னா எல்லோரும் நைனான்னு தான் கூப்பிட்றீங்க அவரை. நைனா என்ன சொல்லுவார்னா, ஏங்க யார் தலைவர்? தம் மாநிலத்துக்கு யாருங்க தலைவர்? நான் தானே தலைவர்.
அந்த ஆள் பார்க்குறதுக்கு பெருசாக பேசுறீங்கன்றவாரு.
நான் என்ன சொல்கிறேன்? நீங்கள் தான் முதலமைச்சர்னு சொல்கிறேன், மாநில தலைவர் நான் சொல்கிறேன், நீங்கள் எதுக்கு அவரை பற்றி கவலைப்படுறீங்க? அந்த ஆளுக்கு பதவியே கிடையாதுங்க, தூக்கிட்டு வாங்க, ஒன்றும் இல்லைங்க.
அப்படின்னு annamalaiயை ஒதுக்கி வச்சுருக்காங்க. கேமே தமிழ்நாடு அரசியல் பாலிடிக்ஸில் annamalaiயை வைத்து தான் உள்ளுக்குள்ளே. புரியுதா உங்களுக்கு? தந்தூரி அடுப்பு பார்த்துருக்கீங்களா?
ஆமாம்,
பழைய ட்ரம்மு மாதிரி இருக்கும். உள்ளே எட்டி பார்த்தீங்கன்னா தான் கங்கு இருக்கும், கோழி இருக்கும், ரெண்டு ரொட்டி சுட்டுக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி தான் annamalai. annamalai வெளியே பார்க்க தகர ட்ரம் மாதிரி இருப்பாங்க. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கோழி வந்துக்கிட்டு இருக்கும், ரொட்டி வந்துக்கிட்டு இருக்கும், இந்த மாதிரி. ஸோ அப்போ என்ன பண்ணாங்கன்னா, இவர் கேட்டால் எப்படி சொல்லிடுறாரு, annamalaiனா பதவியிலே இல்லைங்க, அந்த ஆள் ஒரு பாலிடிக்ஸ் பண்ணி தான் நம்ம பிரிஞ்சோம், நான் பார்த்துக்கிறேன் தலைவா, நான் தானே தலைவன் மாநிலத்துக்கு, யார் தலைவா? தலைவர். நீங்கள் annamalai பேசுகிறாரா ஆயா பேசுதுன்றீங்க. பாடா இல்லை இல்லை அப்படிலாம் இல்லை இல்லை, நீங்கள் சேர்க்க மாட்டீங்க, நீங்கள் தாங்க முதலமைச்சர். புரியுதா உங்களுக்கு? அந்த வடிவேல்கிட்ட சொல்லுவாங்க, ஜெயிச்சிட்டாடா நீ, ஜெயிச்சிட்டா, திவ்யா திவ்யா உனக்கு தாண்டா, திரிஷா உனக்கு தாண்டான்னு. டேய் ஒரு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு ஏன்டா அப்படி சொல்கிற அப்படின்னு. அப்போ திவ்யா திரிஷா கிடைக்கலன்னா திவ்யா, திவ்யா கிடைக்கலன்னா உன்னை கொன்னு விடுவேன் அப்படின்னு.
உடனே கொல்ல வேண்டியதுதான் அப்படிங்கிறான்.
இதுதான் இங்கே நடக்குது. ஒன்றுக்காகாத ஆளை போய் நீ தான் முதலமைச்சர், நீங்கள் தான் வரப்போகிறீங்க, அடுத்து நீங்கள் தான் வர, அவரோட அரசியல் வாழ்க்கை அழிஞ்சு போச்சு. நம்ம வேறு பல டைம் பேசிட்டோம். எடப்பாடியாருடைய அரசியல் வாழ்க்கை முடிந்து விட்டது.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட முடிஞ்சு.
முன்னாடியே முடிஞ்சிருச்சுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோடய முடிஞ்சு போச்சுங்க. தோ தோத்தப்பே முடிஞ்சு போச்சுங்க, அவ்வளோதாங்க. இன்னும் நீங்கள் வச்சுக்கிட்டு டெட் பாடியை ஐசியூவில் வச்சுக்கிட்டு இன்னும் தாத்தா உயிரோடு இருக்காருன்றீங்க, இன்னும் உயிரோடு இருக்காரு வந்துடுவார் ரெண்டு நாள்லன்றீங்க. ஜெயலலிதா அம்மையாருக்கு சொன்னாங்க, இட்லி சாப்பிட்டுட்டு இருக்காங்க ரெண்டு நாளில் வந்துடுவாங்க டெட் பாடியை வச்சுட்டு. அந்த மாதிரி எடப்பாடியாரோட அரசியல் வாழ்க்கை
இல்லை, அது அவங்க இட்லிலாம் சாப்பிட்டது உண்மைதான். பில்லெல்லாம் இருக்கே, பில்லு ஏகப்பட்ட எவ்வளோ எவ்வளோ கோடிக்கணக்கில் பில்லு.
அதுதான்.
அப்புறம் இட்லி சாப்பிடாம
ஒரு கோடி ஒரு கோடி ரூபா. இப்போ வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதுதான் இந்த ஆட்டம், ஆடுபுலி ஆட்டம். புரியுதா? அந்த ஆடுபுலி ஆட்டத்தோடைய கதையே இந்த புலி ஆடு புல்லுக்கட்டு கதை தான். ஸோ இப்படி ஆடும்போது annamalai என்ன சொல்லுவா அப்படின்னா, தினகரனை கூப்பிட்டு, அண்ணா எனங்கண்ணா இது என்னை பற்றி தெரியலைங்கண்ணா, யாரோட லாடன்ட்ட பேசுகிறீங்களாண்ணா? அந்த ஆள் டம்மி, நான் மாநில தலைவராக எதுக்கு போட்டு வச்சுருக்காங்க தெரியுமா? அதிமுகவை உள்ளே கொண்டு வர்றதுக்காக பழைய அதிமுக ஆளுன்றதுனால சொல்லி கிள்ளி போட்டு வச்சுருக்காங்கண்ணா. எலெக்ஷன் முன்னாடி தூக்கிடுவாங்க, நீங்கள் ஏன்னா கவலைப்படுறீங்க?
உங்களுக்கு தெரியாதது இல்லை அப்படிங்கிற மாதிரி.
ஆமாம், நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளுன்னா அம்மா கூட இருந்தவங்க, உங்களுக்கு தெரியாதுங்களாண்ணா? விடுங்கண்ணா, என்ன என்னண்ணா சொல்கிறீங்க? எடப்பாடி இருக்கக்கூடாது அவ்வளோதாண்ணா. இதைத்தான் நான் சொல்லிகிட்டு இருந்தேன் நான் மூணு வருஷமா.
நான் உங்களுக்கு முன்னாடி சொன்னேன், நீங்களாம் இப்போதான் சொல்றீங்க.
சொன்னேன்னா இல்லையா? சொல்கிறீங்க. நான் அப்பயே சொன்னேன் இல்லைங்க, அந்த ஆளை தூக்கிடுவோன்னு. தூக்குறோண்ணே, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கண்ணா. ஏன்னா நீங்கள் இப்போ அறிக்கை கொடுக்காதீங்கண்ணா, போகாதீங்கண்ணா, அமைதியாக இருங்கண்ணா. வந்து தினகரன் பாப்பாப்புல கண்ணாடி பிறங்கிறதுக்கு முன்னாடி அரசியல் பண்ணவன் நான். அது இந்த மாநிலத்துடைய ஃபயர் முதல்வர், பவர்ஃபுல்லாக யாரும் நெருங்க முடியாத முதல்வரை நெருங்கி எம்பி ஆனவன். மைண்ட் வாய்ஸில் நீங்கள்லாம் ஆள் ஆளுக்கு வந்து ஏன்ட்ட அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க, கால கொடுமை தம்பி இதெல்லாம் அப்படின்னு மனசில் நினச்சிக்காப்புல. சரி சொல்லுங்கள், நம்மளை தெரியும், உங்களை பற்றி தெரியாத நம்ம நீங்கள் என்ன இல்லை அந்த கேஸெல்லாம் நீங்கள் தான் பார்க்குறீங்க, தெரியுது இல்லைண்ணா? பேசிட்டேன்னா சின்னவர்கிட்டையும் பேசிட்டேன், பெரியவர்கிட்டையும் பேசிட்டேன்னா கொஞ்சம் அமைதியாக இருங்கண்ணா. ஒன்றும் விஜய் விஜய்லாம் நீங்கள் ஒன்றும் நீங்கள் அதை அதை பற்றி நினைக்காங்க, நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் என்னை நம்புறீங்களா இல்லையா? நம்புறேன். அதே மாதிரி ops கூப்பிட்டு ஃபோன்லேயே பார்த்துங்க, உங்களுக்கு எல்லாம் பண்ணிடுறேன் சொல்லிட்டீங்கல்ல. எனக்கு உத்தரவாதம் கொடுக்காம இருந்தீங்கன்னா நான் என்ன பண்ணுறது? எவனை நீ மதிக்க மாட்டேன்னா விஜய்க்கு தூது விட்டு பார்த்தேன், அது வரல, இதுக்கு தூது விட்டு அப்படியே திமுகவில் சேர முடியுமா? ஆனால் நான் நீங்கள் அப்படிலாம் நினைக்காதீங்கண்ணா, ஏனே திமுகவில் சேர போகிறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நான் அதெல்லாம் கிளப்பி விட்டேன். நான் கவலைப்படாதீங்கண்ணா, சேஃப்டியாக பண்ணுவோம்னா எடப்பாடியார் இருக்க மாட்டாருன்னா கவலைப்படாதீங்கண்ணா. அப்படியே எலெக்ஷன் நடந்து முடிஞ்சால் கூட தி அதிமுகவே ஜெயிச்சாப்லன்னா கூடனா களைச்சி விட்ருவோம்னா ஆட்சியை. என்னங்கண்ணா நீங்கள் அரசியல் தெரியாமல் பேசிட்டு இருக்கீங்க?
ஜெயிச்சா தானே கலைக்க முடியும்.
நான் எதுக்கு நான் இடம் வாங்கி போட்டிருக்கேன் இப்போ எழுபது ஏக்கர்? கொஞ்ச நாளைக்கு ஆடு புல்லு கட்டு புழு புளின்னு போயிட்டு இருப்பேன். ஜனவரி மாதம் வரைக்கும் எனக்கு பொழுது போகாது, பேசவும் கூடாது. நான் உங்கள்கிட்ட ரெண்டு பேரும் டீல் பண்ணுறது அது இனிமேல் தான் மாடு வாங்கணும்.
அவர் ஏதோ பால் பண்ண தொடங்க போறதா சொன்னார்.
இப்போ தான் லோன் போட்டிருக்காப்புல போட்டிருக்காப்புல இப்போ தான் இருந்த எழுபத்தி ரெண்டு கோடி ரூபாயில் இடம் வாங்கி போட்டிருக்காப்புல, கஷ்டப்பட்டு சேர்த்த காசு. இப்போ modi இந்த யோஜனா திட்டம் ஏதோ ஒரு திட்டம் இருக்குது ஹிந்தியில், அதில் ஒரு ஐநூறு மாட்டுக்கு மட்டும் சிம்பிளாக லோன் போட்டிருக்காப்புல. அவங்க கூட வாங்கிக்கங்க, ஆயிரம் மாடுனா சொல்லுங்கள், ஐநூறுனா ரொம்ப கம்மியாக இருக்குன்றாங்க. இல்லை முதல்ல கொடுங்கன்னு அது தனி ட்ராக்கில் போயிட்டுருக்கு. அது ஜனவரியில் வந்துடுவேன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு இருக்காப்புல. தினகரனும் ஹாப்பி, அண்ணாச்சியும் ஹாப்பி, தினகரனும் ஹாப்பி, குமுதாவும் happy,
குமுதா ஹாப்பியான, Kumudha happy, அண்ணாச்சி ஹாப்பி, குமுதா ஹாப்பி.
ஹாப்பி தினகரனும் ஹாப்பி, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான்.
இல்லை,
இதுதான் இந்த போங்க ஆட்டத்தோடைய ட்ரையாங்கிள். ஆனால் annamalaiக்கு நான் நயினாரை பிடிக்காது, நயினாருக்கு annamalaiயை பிடிக்காதுன்னு கிளப்பி விடுவாங்க.
அது உண்மை இல்லையா?
இதுக்கிடையில் ஏன் அரசியலை குழி தோண்டி போச்சுட்டீங்களாடான்னு சொல்லி அந்தம்மா, நீங்கள் ரெண்டு பேரும் போடுற சண்டையில் என்னைய குழி தோண்டி போச்சிட்டிங்களேன்னு ஒரு அம்மா அது இப்போ புலம்பிக்கிட்டு இருக்கு. இப்படி தான் போயிட்டுருக்கு அரசியல்.
இல்லை, இப்போ ttv dhinakaran விஜயை பற்றி கொஞ்சம் பாசிட்டிவாக பேச ஆரம்பிச்சிருக்காரு.
அதனால தான் annamalai அனுப்பி விட்டாங்க. போயிட போகிறாப்புலையே சும்மா போனால் பிடிச்சி உள்ளே போட்டுருவாங்க, அது வேறு விஷயம். இருந்தாலும் அப்படி பண்ண வேணான்னு பார்ப்பாங்க. பேசுங்க தம்பி என்னன்னு சொ சும்மா போய் சொல்லிட்டு வாங்க என்ன சொல்கிறான்னு.
இல்லை, இப்போ இந்த சந்திப்பினுடைய என்ன தேவையாக இருக்கும்? திடீர்னு போய் ஒரு சந்திக்கிறதும் அவர்
ஏங்க அதிமுக கூட்ட அதிமுக கூட்டணி பாஜகவோட சேர்ந்து சிந்தாமல் சிதறாமல் அந்த ஓட்டெல்லாம் எடுக்கணும்னு இவங்க பிளான் பண்ணுறாங்க.
அதான் பிளான். ம் இல்லை, இப்போ நீங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேறினவர் ttv dhinakaran, இவர் பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணி annamalai. அவர் எதுக்கு போய் தினகரனை பார்க்கணும், பார்க்குறாரு அப்படிங்கிறது?
அவர் திருப்பி வர்றதுக்கு தாங்க பார்ப்பாங்க.
வந்துருவாரா ttv திருப்பி?
போனால் தானங்க வர்றதுக்கு. காதல் கதையில் சொல்லுவாங்க, உன்னை மறந்தால் தானே நினைப்பதற்குன்றது தான்.
மறந்தால் தானே நினைப்பது.
புரியுதா? அவரு அந்த மாதிரி தான் தேசிய ஜனநாயக கூட்டணியை மறந்தால் தானே அவர் நினைக்கிறதுக்கு. அவர் அதுக்குள்ளே தான் இருக்கார்.
இல்லை விஜய்ங்கிற ஓப்பனிங்க நினைச்சு பார்க்க மாட்டாரா? ஒரு கோவிச்சுட்டு உங்க ஓட்டை பிரிக்கிறேன்டா, சவுத் சைடு மட்டுமாவது ஏடிஎம்கே ஒண்ணும் இல்லாம ஆக்குறேன்டா அப்படிங்கிற வெறியில போக மாட்டாரா?
நீங்கள் பேசலாம், யார் ஜெயிலுக்கு போகிறது?
அவர் ஜெயிக்கிறவங்க நோக்கம் இல்லை, ஏடிஎம்கே ஒண்ணும் இல்லாம ஏற்கனவே தனியில்.
ஜெயிலுக்கு யாருங்க போகிறது?
ஓ ஜெயிலுக்கு.
நீங்கள் என்ன அந்த அளவுக்கு தினகரன் ஒரு மாஸ்டர் மைண்டுங்க. தமிழ்நாட்டுக்கு அரசியலுக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய ஒரு ராஜதந்திரிங்க. போதா காலத்துக்கு சின்ன கட்சியை வச்சு நடத்திட்டு இருக்காருங்க. மத்தியில் மட்டும் bjp ஆட்சி இல்லைன்னு வச்சுங்க, அப்போ தான் அந்த தினகரன் ஆட்டத்தை, காளியோட ஆட்டத்தை பார்த்துருப்பீங்க. ஆனால் இப்போ அப்படி வழி இல்லை. அதனால் அடக்கி வாசிக்கிறாப்புல, சரி சொல்லுங்கள் தம்பி, ரொம்ப ஓவராக போகிறீங்க, நான் அடங்கி போகிறோன்றதுனாலன்ற ரேஞ்சில் தான் தினகரன் இருக்கார். அவரோட ராஜதந்திரம்லாம் வேறு லெவல். அவரை முடக்கி வச்சுருக்காங்க, பாஸ்போர்ட்லாம் மாற்றிட்டு வாங்கிட்டு.
அப்படியா?
ரொம்ப எனக்கே வருத்தமாக இருக்கு. அவரெல்லாம் களத்தில் இறங்குனாருன்னு வைங்க, உண்மையிலேயே எடப்பாடியெல்லாம் ஓட விட்டுருவார் ஆட்சியில். அந்த நேரம் ஜெயிலுக்கு போயிட்டாருன்ற ஒரே காரணத்துக்காக எடப்பாடி அந்த இதெல்லாம் பண்ணி அந்த கொலை சம்பவங்கள் அதெல்லாம் நடந்துச்சு. வெளியே மட்டும் இருந்திருந்தாருன்னா இந்நேரம் ஆட்டமே வேறு.
விஜயும் எடப்பாடியுமே இன்னும் டச்சில் இருக்காங்க, ஃபோன் பேசுகிறாங்க. அந்த மீட்டிங் என்ன நான் பண்ண மீட்டிங் முடிஞ்சோன்னா ஃபோன் பேசுனாங்கிற மாதிரி ஒரு அன்அஃபிஷியலாக ஒரு தகவல் வருது.
டச்சில் தான் இருக்காங்க.
அது உண்மைதானே?
அப்போ உண்மைதான். ஃபோன் பேசுகிறாங்களான்னு நம்ம தெரியல, நம்ம பார்க்கல, சொல்லக்கூடாது. டச்சில் தான் இருக்காங்க.
விஜய் டைரக்டாலாம் ஃபோன் பேசுவார், ஓரளவுக்கு பாலிடிக்ஸ் பேசிடுவார்.
ஏங்க, ஒரு முன்னாள் முதலமைச்சருங்க எடப்பாடியார்.
ம் இல்லை விஜய் சொல்கிறேன்.
உங்களுக்கு வேணால் நீங்கள் வேணால் அவரை அவமதிக்கலாம், இந்த மாதிரி கம்மியாக மதிப்பிடலாம் உங்களை மாதிரி ஜேர்னலிஸ்ட்டு. ஆனால் அவர் முன்னாள் முதலமைச்சர் இல்லை. என்னைய போல சீனியர் ஜேர்னலிஸ்ட்லாம் அவருக்கு மரியாதை கொடுத்தாங்க.
இல்லை we
ஏன்னா நீங்கள் வந்து இப்போ முதலமைச்சராக இருந்தவருங்க, அவர்கிட்ட விஜய் பேச மாட்டாருன்னா அப்போ நீங்கள் விஜய் அசிங்கப்படுத்துறீங்களா, எடப்பாடியார் அசிங்கப்படுத்துறீங்களா?
இல்லை விஜய் ஃபோன்லலாம் பேசுகிறாரான்னு கேட்குறேன்.
அப்போ விஜய் நான் அந்த அளவுக்கு அங்கே இதாக இருக்கார், அவ்வளோ திமிரு தெனாவட்டில் இருக்காருன்றீங்களா? அப்படிலாம் கிடையாது. பேசி ஏன் கையை கட்டி இதே எடப்பாடியார்கிட்ட போய் நின்னவர் தானுங்க விஜய். அண்ணே அந்த படத்தை கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கன்னு.
அந்த புறா, அந்த பறவைகள் இது.
ஆ அதுக்கு அப்போ என்ன போனீங்க நீங்கள்? சிஎம்ங்க, டிஜிபிலேருந்து உள்துறை செயலாளர், வெளியூர் இது வெளியுறவுத்துறையில் உள்துறை செயலாளர்லேருந்து இப்போ எல்லாமே அவர் கட்டுப்பாட்டில் இருந்ததுங்க. எது கேட்டாலும் அவங்க தான் செஞ்சு கொடுக்கணும். அப்படி இருந்த ஒரு முதலமைச்சர் நீ அசால்ட்டாக டீல் பண்ணுங்க.
ஏன்னா ராஜேந்திர பாலாஜி ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. ராஜேந்திர பாலாஜி நம்ம சாதாரண எடை போட முடியாது. அவரை இங்கே சமூக வலைதளங்களாக அவர் விமர்சனம் பண்ணுறாங்க, ஜாலியாக பார்க்குறாங்க. விருதுநகர் மாவட்டத்தில் அவர் இன்றைக்கும் பெரிய ஆளு தான். இன்னைக்கு கேண்டிடேட் லிஸ்ட் போகிறதுக்கு ராஜேந்திர பாலாஜியை கேட்டு தான் ஏடிஎம்கே போடுது.
ஆமாங்க, அவர் தான் மாவட்ட செயலாளர், அந்த பொறுப்பாளர். அப்புறம் அவரை கேட்காம போடுவாங்க?
bjp உட்பட நான் யாரை போட சொல்றேன், ஏன்னா அந்த அளவுக்கு விருதுநகர், ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் சைடு அவர் நான் செல்வாக்கா இருக்கேங்கிறார் ராஜேந்திர பாலாஜி.
ஏங்க பின்லாடனை விட பெரிய ஆளுங்க நீங்கள்.
ராஜேந்திர பாலாஜி
ரொம்ப சாதாரண விருதுநகர் மாவட்டம் துபாக்கூர் ஒரு மாவட்டத்தை வச்சு பேசுங்க.
சர்வதேச அளவுல பெரிய ஆளா?
ஏங்க அவரை எப்படி பிடிச்சாங்க மாறு வேஷத்தில் எஸ்கேப்பா எங்கே போனார் தெரியுமில்ல உங்களுக்கு?
கைலி கட்டி மறு வச்சு ஆ அந்த கர்நாடகாவில் கொடகு மலைக்கு போயிட்டாருங்க.
ஆந்திரா, இது கர்நாடகா, கர்நாடகா அந்த ரெட்டி பிரதர்ஸ் ஏரியாவா ஏதோ ஒரு ஏரியா போனோம்.
கொடகு மலைக்கு போய் படியில் உட்காந்துட்டு போயிருக்காரு வேனில்.
குடகுமலையில காவிரியோடைய தொடக்க
தொடக்கத்துக்கே போயிட்டாருங்க. காவிரி பிரச்சனை இங்கே நடந்துக்கிட்டு எதுக்கு போனாருன்னு தெரியல.
அந்த ரிஷி மூலம் நதி மூலத்தை பார்க்கறதுக்காண்டி போயிருக்காரு.
கைலியோட மறு வச்சு மாறு வேஷத்தில் போயிருக்காரு.
ஆ
போலீஸ் பார்த்துருக்காங்க, எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது. தமிழ்நாடு போலீஸ் தேடி போயிடுச்சு, எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது.
ஆ
ஆனால் இவரை தான் தேடி வந்தால், ஆனால் இவரான்ற சந்தேகம் வரும்போது டப்புன்னு ஒரு போலீஸ்காரர் மருவை பிடிங்கிறார். பிடுங்கினா டக்குன்னு இவர் தான் அப்படின்னு கண்டுபிடிச்சி அந்த மாதிரி மாறு வேஷத்தில் போனார்.
நிறைய எம்ஜிஆர் படத்துல பார்த்தீங்கன்னா மறு வச்சிருந்தா ஜெயலலிதாக்கே எம்ஜிஆர் அடையாளம் தெரியாது. யார் நீ தொட்டு பேசுற, என்னைய தெரியல, நீங்களா? டேய் மறு வச்ச உலகத்துக்கே தெரியும்.
இதுதான் இதைத்தான் ட்ரை பண்ணியிருக்காரு. பற்றி கரெக்டாக போலீஸ்ட்ட மாட்டிட்டார். வாங்கன்னு கூப்பிட்ருக்காங்க. நான் எதுக்கு வரணும், நீங்கள் யாருன்னு? நாங்கள் வந்து தமிழ்நாடு போலீஸ், நீங்கள் தானே ராஜேந்திர பாலாஜி? இல்லையே அப்படின்ட்டுருக்காரு. மருவை பிடுங்கி பார்த்துருக்காங்க. இப்போ சொல்லுங்கள் அப்படின்னு. ஆமாம் நான் தான், வண்டியிலே இருங்க. கூப்பிட்டு வந்தாங்க. பால்கோவா மொத்தமாக பால் திருடுனது அப்படின்ட்டு அப்படியே கூப்பிட்டு வந்து வழக்கை போட்டு அதோட ரொம்ப நாள் மன்னிப்பு கேட்டார். modi எங்கள் டேடினாரு, ஆமாம் டிஎம்கே modi னாரு, ஸ்டாலின் உன்னை என்ன பண்ணுறேன்னு அசிங்க அசிங்கமாக ஒத்த முறையெல்லாம் பேசினார்.
அதுக்கப்புறம் டிஎம்கே பத்தி பேசவே இல்லையே அவரு.
அவரை மன்னிப்பு கேட்டார். எனக்கு அரசியல் அறிவு இல்லை, இம்மெச்சூரிட்டியாக பேசிவிட்டேன், இனிமேல் அப்படிலாம் பேச மாட்டேன்னு கையெடுத்து கும்பிட்டு வீடியோ போட்டாரு இருக்கா இல்லையா? இந்த மாதிரி ஒரு மாபெரும் தலைவர்கள்லாம் அங்கே இருக்காங்க. அவர்லாம் ரெண்டாம் கட்ட தலைவருங்க மெயினாக ஐடிஎம்கேல.
நம்ம அதிமுக பெரிய தலைவர்ல அவரு.
ஆமாம், அப்புறம் என்ன
எங்களுக்கு டாடி modi தான், modi தான் எங்க டாடின்னு சொன்னவர்.
modi எங்கள் டேடின்னாரு.
கையில நிறைய கயிறு கட்டியிருப்பாரு. ஆர்எஸ்எஸ் காரனே வறண்டு போற அளவுக்கு இருப்பாரு.
பத்து கயிறு கட்டிப்பாங்க.
பத்து கயிறு கட்டி.
அனுமாருக்கு ஒன்று, இதுக்கு ஒன்று, அதுக்கு ஒவ்வொரு இது மாரியாத்தாக்கு மஞ்சள் சிகப்பு ஒன்று இருக்குது, காளியாத்தாக்கு, அப்புறம் வந்து சில இப்போ சாய்பாபாவுக்கு ஒன்று இருக்கும்.
அது என்ன மஞ்சள் கலர், அது என்னது? ஓ அந்த மாதிரி. அந்த மாதிரி ஒரு ஆன்மீக நம்பிக்கை உடையவர்.
மாதிரி வரிசையாக ரொம்ப தீவிர நம்பிக்கை, தீவிர ஆன்மீக நம்பிக்கை
என்ன பெரிய அதான் ஜோசியெல்லாம் சொன்னாரே, ஸ்டாலினுக்கு கட்டம் சரியில்லை, அதெல்லாம் வரமாட்டேன்.
அதெல்லாம் இருந்தது. அப்போ இருந்தது, அது பழிக்காமல் போயிடுச்சு, அவ்வளோதான். பழிக்கலை. அந்த மாதிரி பிடிச்சிட்டாங்க, பிடிச்சி.
இல்லை, ஏன்னா ராஜேந்திர பாலாஜி விஜய் எங்களோட வருவார், வரணும் அப்படின்னு நேற்று ஓப்பனாக ப்ரெஸ்ல சொல்லிட்டாரு செய்தியாளர்கள்ட்ட.
ம் ம்
ஓப்பனா இப்போ நம்ம எடப்பாடியோட பேசினாரான்னு சந்தேகமா நான் கேட்குறேன் பாருங்க. ஆனால் ராஜேந்திர பாலாஜி சந்தேகம், விஜய் எங்களோட வரணும், திமுக அழிக்க எல்லாரும் ஒன்று சேருவோன்னு இருக்காரு. அதான் அந்த முயற்சி நடக்குமான்னு கேட்டேன்.
இல்லை, விஜயை வந்து புஷி ஆனந்த் கூப்பிட்டு வான் பண்ணியிருக்காங்க. யார் கேட்டாலும் நம்பர் கொடு. இந்த ராஜேந்திர பாலாஜி, மதுரையில் இன்னொருத்தர் இருக்கார், யார், செல்லூர் ராஜு, இதுக்கெல்லாம் கொடுத்துறாங்க.
திண்டுக்கல் சீனிவாசன்
ஆமாம், ஏதாவது ஒரு நேரத்தில் நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஃபோன் அடிச்சு, விஜய் வந்தாகணும் தெரியுதா, வரணும், வர்றீங்க நீங்கள், அவங்க படம்லாம் நாங்கள் பார்த்துருக்கோம் அப்படின்னு டார்ச்சர் கொடுத்துருவாங்க.
உங்க பாட்டு பாடவா? ஆள் தோட்ட பூபதினா
நான் தானே ராத்திரி நைட்டு பன்னெண்டு மணிக்கு பேசினா என்ன ஆகும் விஜய் வாழ்க்கை? அதனால் விஜய் சொல்லியிருக்காப்புல, யாருக்கு வேணாலும் கொடுங்க, ops கூட கொடுங்க, இந்த மாதிரி சில பேர் லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க, ஒரு பத்து பேர், இவங்க மட்டும் நம்பர் கொடுத்துறாங்க.
ஓகே. அப்ப தினகரன், annamalai, விஜய் தலைமையில் ஒரு கூட்டணி உருவாகுதான்னு தெரியாது. ஆனா ஏடிஎம்கே விஜய் கூட்டணி உருவாக வாய்ப்பு இருக்கு.
விஜய் ஐயோ விஜய் வேறங்க, ஏ எப்படிங்க வரும்?
அலைன்ஸ் வராதுங்கிறீங்க.
இதைத்தானே காலம்.
ராஜேந்திர பாலாஜி சொல்லியிருக்காரு.
அவரை தூக்கி கொண்டு போய் எங்கிட்ட கர்நாடகாவில் மறைச்சி வச்சுருவாங்க எலெக்ஷன் டயத்தில். ஸோ அந்த மாதிரி இருக்குது. ஒன்றும் இல்லை, அது ஏடிஎம்கே bjp கூட்டணி தாங்க. இந்த புளியாடு புல்லுக்கட்டு கதையே தெரியாமல், இவர் யாருன்னு தெரியாமல் ஆடுறாராம், மக்கள்கிட்ட கிளப்பி விட்றாங்க. எப்படின்னா, annamalai இவருக்கு ஆகவே ஆகாதுங்க, மாநில தலைவருக்கு கிட்டே வரக்கூடாதுன்றது. அவர் இவர் ஆகவே ஆகாதுங்க, என்னங்க மாநில தலைவர் திருப்பி என் தலைவன் வரான் பாருங்க பெரிய போஸ்ட்லன்னு சொல்லி annamalai ஆட்கள். உடனே இவர் வந்தார், கர்நாடகாவிலேருந்து அவர் வந்து காய்ச்சலோடு இருந்தவரை கூப்பிட்டு வந்தார். annamalaiக்கு ஜன்னி வந்துருச்சு, ஜன்னி வந்த போதிலும் போர்வையை பற்றி கூப்பிட்டு வந்து அந்த பொதுக்குழுவில் கலந்துக்க வச்சாங்க. இப்படிலாம் கதை விடுவாங்க. தேசத்துக்காகவும் இந்த கட்சிக்காகவும் இந்த கட்சி பொதுக்குழுக்காகவும் annamalai டப்பு டப்புன்னு போர்வையை விலகிட்டு சட்டையெல்லாம் போட்டு அது மேலே பொத்திட்டு வந்தாருன்ற மாதிரி அப்படிலாம் எல்லா பில்டப்பும் கொடுப்பாங்க. மொத்தத்தில் இது அதுதான், ஆடு புளி ஆடு புல்லு கட்ட ஓனர் ஒன்று தான். நம்ம ஆரம்பத்தில் அதான் சொல்லிகிட்டு இருக்கோம், ஓனர் ஒன்று தான். இந்த புளி ஆடை தின்றக்கூடாது, ஆடு புல்லுக்கட்டை தின்றக்கூடாது, புல்லுக்கட்டு தண்ணியோடு போயிடக்கூடாது என்றதான் கதை. கடைசியில் என்ன ஆகும்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் புளி ஆடும் புல்லுக்கட்டு இருக்கும், போட்டை எவனா தூக்கிட்டு போயிடுவாங்க
போட்டு இருக்காது. போட்டு இருந்தா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு.
போக முடியாது அப்படின்ற மாதிரி இதுதான் அடக்க போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில்.
கண்டிப்பா நீங்க கூட்டணி வச்சா என்ன, வைக்காட்டி என்ன, டோட்டலா காலியாக போகுது அப்படிங்கிற ஒரு சூழலை ரொம்ப விரிவாக சொல்லியிருக்கீங்க. பார்ப்போம், விஜயுடன் ஏடிஎம்கே கூட்டணி எப்படியாவது வச்சிருங்கிற மாதிரி பல்வேறு கருத்து சொல்றாங்க. ராஜேந்திரன் பாலாஜி சொல்றாரு, ttv லைட்டாக சிக்னல் கொடுக்குறாரு. ஆனால் ttv வரவே கூடாதுன்னு எடப்பாடி தொடர்ச்சியாக சொல்லிட்டு இருக்காரு. இவங்க மாறி மாறி போயிட்டு இருக்கிறாங்க. பார்ப்போம், எலெக்ஷன் நெருக்கத்தில் எல்லாரும் அந்த காவி சங்கமத்தில் சங்கமம் ஆயிறாங்களா, இல்லை தனிச்சு நிற்கிறாங்களா, இல்லை போகிறாங்களா, எப்படி போக போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஏன்னா விஜயும் டிஎம்கே மட்டும் தான் திட்டுறாரு, இப்போ வரையும் ஏடிஎம்கே திட்டல. அவருக்கு ஒரே தெரிஞ்சது அங்கிள் ஸ்டாலின் சிஎம் சார் பதில் சொல்லுங்க, எப்போ போனாலும் அது ஒன்றை மட்டும் தான் கேட்டுக்கிட்டு இருக்காரு. அதனால எல்லாருக்கும் டவுட் வருது, திமுகவை தான் அழிக்கணும்னா அப்போ ஏடிஎம்கேயோடய கூட்டணி வச்சிடலாமே அப்படிங்கிற விஷயமா இருக்கு. ராஜேந்திர பாலாஜி சொல்லி தான் கூப்பிடுறாரு, திமுக தானே உனக்கு அழிக்கணும், வா எங்களோட வா, வாகை சூடுவோம் அப்படின்னு ராஜேந்திர பாலாஜியும் கூப்பிடுறாரு. பார்ப்போம்.
எதுக்கு ஆவினில் பால்கோவா திருடு இருக்கான், பாவப்பட்ட விஜயை கூப்பிட்டு பால்கோவா திருடு இருக்கான். பாவம் விஜய்க்கு அதெல்லாம் தெரியாது, ஆவின்னா என்னன்னு தெரியாது.
ம் அது கவர்மெண்ட் இதுனா என்னென்னு பொதுத்துறை பொதுத்துறை நிறுவனங்கள்ல அதெல்லாம்
ஆவினை பற்றிலாம் அவருக்கு எதுவுமே தெரியாது. பால் பாக்கெட்டு கூட அவர் போய் பால் பாக்கெட் வாங்க போகிறாரு, இல்லை கடையில் வந்து பால் அப்படின்னு தூக்கி நம்ம வீட்டில் போடுற மாதிரி போட போகிறாங்க. அவருக்கு டீ வேணால் டீ போட்டு கொடுப்பாங்க. அவர் எங்கேருந்து பால் வருது, ஆவின்னு கவர்மெண்ட் கம்பெனி இருக்கா, அதெல்லாம் தெரியாது.
அப்போ அவருக்கு எப்படி பால்கோவா திருடினதெல்லாம் தெரியும் தீபாவளிக்கு. ஆனால் நல்ல மனுஷன் போல முன்னாள் அமைச்சர்னு.
பார்ப்போம் பல்வேறு செய்திகள் எப்படி போயிட்டு இருக்கு. ஒவ்வொரு நாளும் தினகரன், ops, நயினார், எடப்பாடி, bjp க்குள்ள ரெண்டு குரூப்பு சண்டை, அதிமுகக்குள்ள ரெண்டு குரூப் சண்டை. இந்த சண்டை போட்ட குரூப்பு அந்த குரூப்போட சேர்ந்துக்குது, இவங்களோட சண்டை போட்ட குரூப்பு இந்த குரூப்போட சேர்ந்துக்குது. அப்போ அதிமுக கூட்டணியா, அதிமுகக்குள் கூட்டணியா, பாஜக கூட்டணியா, பாஜகக்குள் கூட்டணியாங்கிற மாதிரி கான்செப்ட் போயிருக்கு. அவங்களோட கூட்டணி வச்ச பாமகவும் ரெண்டா பிரிஞ்சிருக்கு. அவங்க யாரோட போக போறாங்கன்னு வேற தெரியல. பாப்போம், ஒரு சுவாரஸ்யமான செய்திகளை ஒவ்வொரு நாளும் தந்துக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன போகுதுங்கிறத அப்போ பொறுத்து.
இந்த கமலஹாசன் ஒரு படத்தில் சொல்லுவார், பாடி ரெண்டாக பீஸ் பீஸாக போயிடுச்சு அப்படின்னு. அந்த மாதிரி பாமக பாடி பீஸாக போச்சுன்ற மாதிரி இருக்குது.
இது பஞ்சதந்திரத்தில் சொல்லுவாப்ப, இந்த லாண்ட்ரிக்கு துணி அனுப்புகிறப்ப அனுப்பி விட்றாப்புல.
அதெல்லாம் ஆமாம், அந்த மாதிரி ஆமாம், அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. என்ன பண்ணுறது?
பார்ப்போம் அடுத்து என்னென்ன நடக்க போகுதுங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். நன்றி.